வணக்கம், Chris land promoter. Nagercoil town பகுதியில் இன்றைக்கி மிக மிக குறைந்த விலையில் ஒரு நாலே கால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ அந்த பாதையை தான் நீங்கள் பார்த்தீங்க. மெயின் ரோடு, வண்டியெல்லாம் போகக்கூடிய ரோட்டில் இருந்து ஒரு நூறு அடிக்கு நம்ம பெரிய பாதை என்ன வருது பாருங்கள். வந்த உடனே லேண்டு தான் நமக்கு. அந்த பெரிய பாதையிலேருந்து ஒரு ஆறு அடி பாதை, கல் போட்ட பாதை உங்களுக்கு வருது. இந்த லேண்டு என்ன இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது உங்களுக்கு. இது கிழக்கு திசையும் ஒரு ஆறு அடி பாதை இருக்குது, வடக்கு பக்கமும் ஒரு அஞ்சு அடி பாதை இருக்குது உங்களுக்கு. ஒரு கார்னர் பிளாட்டு மாதிரி தான் இது. இந்த சுற்றிலும் வீடு இருக்குது. இந்த ஒரு பிளாட்டு மட்டும் தான் காலி மனையாக இருக்குது. இந்த ஒரு பிளாட்டு மட்டும் தான் காலி மனையாக இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போடணும், இல்லை ஒரு வீடு கட்டி வாடகை கொடுக்கணும், இல்லை சின்ன பட்ஜெட்டில் வாங்கி நீங்கள் சிம்பிளாக வீடு போட்டுட்டு நம்ம இருக்கணும்னு சொல்லி நீங்கள் டவுன் பகுதியில், நாகர்கோவில் பெருவிளை பகுதியில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு.
ஆ ஆ
மிக மிக குறைந்த விலை, ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க ஃபைனல் ப்ரைஸாக.
இல்லை, வேறு ரெண்டாக விற்கிது. ஆள் இருந்தால் சொல்லுங்கள். ம்
இந்த லேண்டு வந்து நம்ம தான் வாங்கி கொடுத்தது கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு.
ம்
நம்ம நம்பிக்கையாக சென்னையிலேருந்து ஒரு ஓனர் வந்து வாங்கினாங்க. இப்போ அவங்களுக்கு வீட்டு பக்கத்தில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் இதை சேல்ஸ் பண்ணி அந்த இடத்துல இடம் வாங்கலாம்னு சொல்லி இப்போ நமக்கு விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. மிக மிக குறைந்த விலை. பாருங்கள், இது பாதை. ரெண்டாவது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது உங்களுக்கு பெரிய பாதை. உங்களுக்கு பெருவிளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு நம்ம பழைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயபால் எம்எல்ஏ அவங்க வீடு இருக்குது, சாருக்கு வீடு இருக்குது. அந்த இதிலிருந்து பாதை உங்களுக்கு எம்எல்ஏ வீட்டிலேருந்து அந்த பஸ் ரூட்டில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அதுலேருந்து வரும்போது உங்களுக்கு ஜான் சொல்லி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் வந்தாலே இந்த லேண்டு வந்துடும் உங்களுக்கு. அந்த ஏரியாலெல்லாம் விலை சதி கடுமையான ரேட்டு இருக்குது. நமக்கு அவங்க சென்னையில் இருக்கிறதுனால நமக்கு விற்பனை பண்ணி தாங்க நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. வீடியோ பாருங்கள், சூப்பரான இடம், நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம், போர் போட்டால் தண்ணி வரக்கூடிய இடம். ஒரு இது வந்து உங்களுக்கு வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, கிழக்கு பக்கமும் பாதை இருக்கக்கூடிய லேண்டு வந்து உங்களுக்கு குபேரன் பிளாட்டு இப்படி சொல்லுவாங்க வாஸ்துபடி. ஒரு அருமையான பிளாட்டு, குபேரன் பிளாட்டு.
ஆ ஆ
உங்களை ஒரு வாஸ்து மனை இது. வடக்கையும் பாதை கிழக்கையும் பாதையாக அமைஞ்சினா நல்ல பிளாட்டு. அது சின்ன பிளாட்டு தான் உங்களுக்கு, நாலே கால் சென்ட் தான்.
இல்லை, வேறு ரெண்டாக விற்கிது.
நம்ம வீடியோஸ் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம குறைஞ்ச ப்ரைஸில் எங்கெல்லாம் வீட்டு மனைகள் வருது பார்த்து பார்த்து சின்ன சின்ன பிளாட்டுகள்.
ஆள் இருந்தால் சொல்லுங்கள். ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம இடம் வாங்கி கொடுக்கணும். கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரை நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு நம்ம இடம் வாங்கி கொடுக்கணும். அதனால தான் நம்ம பார்த்து பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம்.
நமக்கும் ஒரு கோடி ரெண்டு கோடி இடங்கள் போட தெரியும், நமக்கு வேண்டாம். நம்ம நோக்கமே எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும். அதான் நம்முடைய எண்ணம். வீடியோ நல்லா பாருங்கள், கிளியராக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயவு செய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காதுங்க, கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நம்பர் இருக்குது, கால் பண்ணி உங்களுக்கு கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் கிளியர் பண்ணி தரலாம்.
ஆ
பட்டா லேண்டு கரம் எல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க, பத்திரம் பதிச்சு வச்சுருக்காங்க. சூப்பரான பிளாட்டு, பத்திரம் பதியக்கூடிய பிளாட்டு.
இல்லை, வேறு ரெண்டாக விற்காது.
உடனே கால் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் சொன்னேன்.
நாகர்கோவில் டவுன் பகுதியில் இருக்குது, பார்வதிபுரத்துலேருந்து ரொம்ப பக்கம். பார்வதி பக்கத்துலலாம் ஒரு சென்ட்டுக்கு இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் போய்ட்டுருக்கு.
ம்.
சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.